Maanagaram படத்துல நடிச்சார்ல, ஒரு பேரு எனக்கு சரியா தெரியல, அவர் பேர் தெரியல. இந்த vazhakku en 18 கீழ் 36 46, இந்த பிக் பாஸ்ல கூட ஒரு 4 நாள் இருந்துட்டு வெளியே அழுதுகிட்டு வந்தாரு பாருங்க. அவர் ரொம்பமா இப்ப ரொம்ப நாளா ஒரு 1.5 வருஷமாவே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காராம். எந்த வாய்ப்புமே கிடைக்கலையா, எந்த படம் நடிக்க கூப்பிடல, எதுக்குமே யாரும் உதவி பண்ண போகல, ஒரு டிவி விளம்பரத்துக்கு கூட கூப்பிட போகல யாரும். அவருக்கு எந்த வாய்ப்புமே இல்லைன்ட்டு அவருக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காரு. தனிமையில போய் உட்கார்ந்துட்டு அவருக்கு என்ன பிடிக்குமோ யாரு பிடிக்குமோ அந்த மாதிரி சந்தோஷமா தனிமையில வாழ்ந்துகிட்டு இருக்காரு. தனிமையில வாழ்ந்துகிட்டு இருக்க மனுஷனை சும்மா விடுங்களேன்ப்பா. அவர் எங்க இருக்காரு, யாது இருக்காரு, எப்படி இருக்காரு, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு, என்னத்தை புடுங்கிட்டு இருக்காரு, என்னத்தை செய்தாரு, இதே கேள்விதான். ஆனா அவர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அவர் வந்து நம்ம நாட்டுல எல்லாம் கிடையாது, அவர் தாய்லாந்துல இருக்காரு. தாய்லாந்துல உங்க இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறத அவர் நாடு கடந்து போய் உட்கார்ந்து இருக்காரு. இப்படிதான் நான் கேள்விப்பட்டேன், அவர் தாய்லாந்துல தான் இருக்கான்ட்டு. ஆமா, தாய்லாந்துல இருக்காரு. நீங்க போய் இனி பார்க்கணும்னு நினைச்சா கூட அவருக்கு பிடிச்சா போய் பேசுங்க, பிடிச்சா கூட கூட்டிட்டு கூட வாங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அவரை தொந்தரவு பண்ணாதீங்க. அவருக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க மனுஷனை எந்த ஒரு இடைஞ்சலும் பண்ணாம சும்மா வாங்க. இங்க வாய் வச்சு சும்மா வந்தாலே போதும்பா மக்கள்.